மணி இரண்டு தஞ்சாவூர் மாடு ரெண்டு மருத வெள்ள மணி இரண்டு தஞ்சாவூர் குப்பி ரெண்டு கும்பகோண கண்ணம்மா இங்கே குறுங்குதடி சாலப்பாறை பொன்னம்மா.
ஏய் என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, அடி என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, நீ யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
அடி பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்லழகி, பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்லழகி, சின்ன இடையழகி கண்ணம்மா நீயும் சிரிச்சாலே முத்து பொன்னம்மா.
ஏ என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, அடி என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, இது யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
அடி உன்னழக மறைச்சிருக்கும் வசந்த வேலை லவுக்கு துணி, உன்னழக மறைச்சிருக்கும் வசந்த வேலை லவுக்கு துணி, ஓரங்கிழிஞ்சதென்ன கண்ணம்மா அதில் ஒய்யாரம் தெரிவதென்ன பொன்னம்மா.
என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, அடி என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, இது யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
அடி கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுபம் வச்சு, கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுபம் வச்சு, இடுப்புல தொழுகரையே கண்ணம்மா அது கொசுபம் அல்ல என் மனசு பொன்னம்மா.
அடி என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, அடி என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, இது யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
டே அடி மழையில நனையும் போது மாந்தோப்பில் ஒதுங்கும் போது, மழையில நனையும் போது மாந்தோப்பில் ஒதுங்கும் போது, மெல்ல சிரிக்கையிலே கண்ணம்மா உந்தன் மேனி நாடுங்காலமோ பொன்னம்மா.
அடி என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, அடி என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, இது யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
அடி மழை ரெண்டு மருத வெள்ள மணி ரெண்டு தஞ்சாவூர், மாடு ரெண்டு மருத வெள்ளை, மணி ரெண்டு தஞ்சாவூர், குப்பி ரெண்டு கும்பகோணம் கண்ணம்மா, இங்கே குறுகுதடி தோளப்பாதே உன்னம்மா.
ஏய். அடி என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, அடி என்னடி முனியம்மா உங்கண்ணுல மையி, இது யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நான் முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
ஆம் ஜெய் தகதிகதோம் தேதக.